நான் பேசுவதை கேட்க விரும்பாத உன்னிடம் என் விருப்பத்தை சொல்வதில் எந்த பயனும் இல்லை. நான் உன்னை தேடி வரும்போது என்னை விட்டு நீ விலகிச் சென்றாய். நான் உன்னை வேண்டாம் என ஒதுங்கி செல்லும்போது ஏனோ என் பின்னால் வருகிறாய். சில காதல் ஆரம்பத்தில் சண்டையில் தொடங்கி புரிந்து கொண்ட பின்பு காதல் தொடங்குகிறது. காதலில் மனதே அங்கு உறுதியுடன் போராடுகிறது. நம்மை தேடி வரும் காதல் கடைசி வரையில் நம்முடைய மனதில் நிலைத்து நிற்கும். நம்மை முழுதாக புரிந்து கொண்ட ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்தால் அது நமக்கு வரமே. அனைவருக்கும் அதுபோல் கிடைப்பதில்லை.